வேலை தேடி தேடி அலுத்து போன ஒரு இளைஞனும் வாழ்க்கையில் மன கஷ்டத்தோடு அடுத்து மரணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வயதான விடுதலை போராட்ட தியாகியும் பூங்கால சந்தித்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அப்போது அந்த இளைஞனை பார்த்து கேட்குறாரு, இன்னும் வேலைக்கு முயற்சி பண்ணலையான்னு. அந்த இளைஞன் விரக்தியோட, எங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சாச்சு, எல்லா இடத்துலையும் பணத்துக்கு தான் முக்கியத்துவம், இங்கே எல்லா இடத்துலையும் ஊழல் தான் நிறைஞ்சிருக்கு, திறமைக்கு மதிப்பில்லை, அதனால இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு விரக்தியோட சொல்கிறாரு. அதுக்கு அந்த முதியவர், அப்படியெல்லாம் மொத்தமாக எல்லாரையும் சொல்லிடக்கூடாது, இந்த காலத்துலேயும் பணத்துக்கு முக்கியத்துவம் தராத நல்லவங்க இருக்க தான் செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தியாகியோடைய பையன் நல்ல முன்னேற்றம் அடைந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு. நீங்கள் வந்தீங்கன்னா நாளைக்கு அவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அந்த முதியவருக்கு பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அந்த இளைஞனும் அடுத்த நாள் அந்த பிரபலமானவரை சந்திக்க போகிறாங்க. அவரும் பிரபலமானவரும் இந்த தியாகி சொல்கிறாரேன்றதுக்காக ஏனோ தானோன்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அடுத்த நாள் அந்த பிரபலமானவரை சந்திக்கிறதுக்கு அந்த இளைஞன் போயிட்டு போயிட்டு பார்க்குறாரு. ஒரு வாரமாயும் அவரை சந்திக்க முடியல. கடைசியில் பார்த்தா ஊழல் பட்டியல் வெளியிடப்பட்டு கைதானவர்களில் அதில் முக்கியமானவராக அந்த பிரபலமானவர் இருக்கிறார். அடுத்த நாள் பூங்கால இந்த இளைஞனும் அந்த தியாகியும் சந்திச்சுக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தலையை கீழே கவுந்துக்கிட்டு பேசாமல் நீண்ட நேரம் அமைதியாக இருக்காங்க. அடுத்து அந்த இளைஞன் சொல்கிறாரு, நான் தான் சொன்னேன்ல எல்லா இடத்துலையுமே பணத்துக்கு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லின்னு. உடனே அந்த முதியவருக்கு ரொம்ப கோவம் வந்து ஆவேசமாக, நிச்சயமாக ஊழல் இல்லாமல் ஒரு நாள் இந்த உலகம் மாறும், கண்டிப்பாக மாறும் அப்படின்னு கலக்கத்தோட கண் கலங்கி சொல்லிட்டு ஆவேசமாக போயிடுறாரு. அப்புறமா அந்த முதியவரை இந்த இளைஞன் எத்தனையோ முறை முயற்சி செஞ்சும் அந்த பூங்கால பார்க்க முடியல. தனக்கு வேலை கிடைச்சதை சொல்லணுன்றதுக்காகவாது தேடி தேடி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவரை அவரால் பார்க்கவே முடியல. இந்த மாதிரி நல்லவங்க இந்த உலகம் நிச்சயம் ஒரு நாள் ஊழல் இல்லாமல் பணத்துக்கு முக்கியத்துவம் இல்லாத நல்ல மனித பண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாடாக மாறும் அப்படின்னு இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்காங்க.